Chennai மற்றும் புதுச்சேரி மண்டல வருங்கால வைப்பு நிதி அலுவலக ஊழியர்களுக்கு இடையிலான அகில இந்திய தடகள போட்டிகள் மற்றும் உள் விளையாட்டுப் போட்டிகள் வண்டலூர் அருகே பிரம்மாண்டமாக தொடங்கின. சென்னை வண்டலூர் அருகே மேலக்கோட்டையூரில் உள்ள தமிழ்நாடு விளையாட்டு பல்கலைக்கழகத்தில் வருங்கால வைப்பு நிதி அலுவலக ஊழியர்களுக்கு இடையேயான இரண்டாயிரத்து இருபத்து மூன்று இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டிற்கான அகில இந்திய தடகள போட்டிகள் தொடங்கின. இந்த போட்டியை சென்னை மற்றும் புதுச்சேரி மண்டல ஆணையர் ஆண்ட்ரூ பிரபு தொடங்கி வைத்த நிலையில் ஆணையாளர்கள் உத்தம் பிரகாஷ், ராகுல்குமார், ஹுமான்ஷு குமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஓட்டப்பந்தயம், நீளம் தாண்டுதல், டேபிள் டென்னிஸ் உள்ளிட்ட இருபத்தி நான்கு வகையான போட்டிகள் கொண்ட இந்த நிகழ்வில் முப்பத்தோரு மாநிலங்களைச் சேர்ந்த நானூறு பேர் கலந்து கொண்டுள்ளனர். இப்போட்டியின் தொடக்க விழாவில் வருங்கால வைப்பு நிதியின் அகில இந்திய தொழிலாளர் சம்மேளனம் தலைவர் கிருபாகரன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். மேலும் இப்போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு மார்ச் இரண்டாம் தேதி சிறப்பு பரிசுகள் மற்றும் பதக்கங்கள் வழங்கப்பட உள்ளன.
E P F O சார்பில் நாங்கள் வந்து All India Indoor Athletic Indoor and Athletic Tournament two thousand twenty three twenty four Chennai ஆஃபீஸில் நடத்தி வருகிறோம். சுமாராக நானூறு பேர் ஆல் இந்தியா இருந்து கலந்து கொண்டிருக்கிறார். அஹ் எல்லா ஸ்டேட்லேருந்தும் ஆல் ஓவர் இந்தியாவில் இபிஎஃப்ஓ ஆஃபீஸ்காரங்க ஸ்டாஃப் எல்லாம் பங்கெடுக்கிறாங்க.